கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அலாஸ்கா தேசத்தின் காடுகளை படம் எடுக்க வேண்டும் என்று ஒரு படப்பிடிப்பு குழுவினர் அங்கே சென்றார்கள். சுமார் ஐநூறு பிலிம் ரோல்கள், ஐந்து கேமராக்கள், இருநூறு கிலோ தயாரான உணவுப் பொருட்கள், மருந்துகள், ஜெனரேட்டர்கள், மூன்று வாகனங்கள் ஆகியவற்றோடு அந்த குழுவினர் அலாஸ்கா காடுகளுக்குள்ளே சென்று அந்த பனி பிரதேசத்திலே தங்கினர். அந்த குழுவை வழிநடத்தி சென்றவர் முதல் நாள் தனது டைரியிலே எழுதியிருந்தார், இது ஒரு சொர்க்க பூமி, அவ்வளவு அருமையான காட்சிகள் இருக்கிறது என்று சொல்லி எழுதினார். அங்கிருக்கிற பனி சூழ்ந்த சமவெளி, ஏரி, குன்றுகள் எல்லாமே மிகவும் சந்தோஷமாயிருந்தது. ஆனால் ஒரு வாரம் கழித்து ஒரு பனிப்புயல் வீசிய போது அவரை தவிர மற்ற குழுவினர்களை காணவில்லை. அருகில் இருக்கும் கிராமமே சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தது. இவர்கள் கொண்டு சென்ற வாகனங்கள் மூன்றும் பழுதடைந்து விட்டது. எனவே இவர் இப்படி எழுதினார், என்னோடு வந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. இருக்கும் உணவுப் பொருட்களோடு நான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், ஆனாலும் தொடர்ந்து படம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று எழுதினார். ஒரு மாதம் கழித்தது. அப்பொழுது அவர் எழுதினார், என்னை தேடி யாராவது வருவார்களா? இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இந்த பனி பிரதேசத்தை என்னால் நடக்க முடியவில்லை. மனித உதவியை எதிர்பார்த்து நான் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று எழுதினார். ஆனால் யாரும் இவர்களை தேடவில்லை. ஆறு மாதம் கழித்து இவர் பணியாற்றிய பத்திரிகை நிறுவனத்தினர் நாம் அனுப்பாமலே அவர் சுயமாக ஒரு திட்டமிட்டு இந்த பிரதேசத்துக்குள்ளே போனாரே, எனவே நாம் தேடுவோம் என்று சொல்லி போலீசுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அவரை தேடி வந்தார்கள். அவர் ஒரு ஏரி கரையிலே செத்து கிடந்தார். அவருடைய உடல் பனியினால் சூழப்பட்டு அப்படியே இறுகி கிடந்தது. இவர் எல்லாவற்றையும் திட்டமிட்டாரே, ஆனால் எதை திட்டமிடவில்லை என்று ஆராய்ந்தார்கள். அங்கே இருக்கும் வரை என்னவெல்லாம் செலவழிக்க வேண்டும், எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று திட்டம் வகுத்திருந்தார். ஆனால் பனி புயல் நேர்ந்தாலோ ஒரு ஆபத்து நேர்ந்தாலோ நாம் திரும்பி எப்படி செல்வது என்பதை குறித்து இவர் திட்டமிடவே இல்லை. நாம் கொண்டு செல்லும் வாகனங்கள் பழுதடைந்து விட்டாலோ அல்லது ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நேர்ந்தாலோ நாம் திரும்பி வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை குறித்து எந்த திட்டமும் இவர்கள் இடவில்லை. எல்லாமே நேராக நடக்கும், எல்லாமே சீராக நடக்கும், குறிப்பிட்ட காலம் தங்கிவிட்டு நாம் வழக்கம் போல் வருவது போல் வந்துவிடலாம் என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆம், மனித வாழ்வில் முடிவை குறித்து அநேகர் திட்டமிடுவதில்லை. எல்லாம் நேராக நடந்து கொண்டிருக்கிறது. மரணத்தின் போது நாம் நமக்கு தேவையான ஆன்மீக திட்டமிடல்களை செய்து கொள்ளலாம், அல்லது அப்பொழுது ரட்சிப்பை தேடிக்கொள்ளலாம். அதுதான் இன்னும் வயது இருக்கிறதே, காலம் இருக்கிறதே என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் திட்டமிடாது நேர்வதாயிருந்தால் நாம் நித்திய லோகத்துக்கு போவோமா, நம்முடைய ஆத்மா எங்கே போகும் என்று அநேகர் திட்டமிடுவதில்லை. நாம் எப்பொழுதும் விழிப்புடன் இருந்து ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்களாய் நாம் இருந்தோம் என்றால் நாம் போகிற லோகத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. மார்க் ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். ஒன்னு பேதுரு நாலு ஏழு, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் இருப்பதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று சொல்லுகின்றார். எனவே ஆன்மீக சிந்தை உள்ளவர்களாக இருந்து தேவகுமாரனை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.